என்ன பண்ணுங்க?
ம்.
என்ன பண்ணுங்க?
நானா? இன்னும் இல்லை, சும்மா லைவ்.
ஹாய் மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா மல்லாட்டுக்காக பாத்தி நேரம் இருக்கிறோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கெட்டை இழுத்துன்னு கெட்டை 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 இழுத்துன்னுக்குறோம்.
பாத்தி நிரவிட்டு இருக்கீங்க. ம்.
ஒரு ஏக்கரா மல்லாட்டை போட்டுக்கிறோம். வேர்க்கடலை போட்டிருக்கிறோம். அந்த வேர்க்கடலை தான்க்காக இது பாருங்க, அதை தெடுத்து பார்த்தீங்களா? அந்த பைப்பானந்து இந்த எண்டு வரைக்கும், இந்த எண்டு தெரிது பாருங்க, இந்த எண்டு இதோ பாருங்க, இந்த எண்டு தெரிதுங்களா? இந்த எண்டு வரைக்கும் மல்லாட்டை தான் பார்த்தீங்கன்னா. அது தெரிது பாருங்க, அந்த மூளை வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மல்லாட்டை போட்டுக்கிறோம். இதுக்கு கெட்டையும் தண்ணி கலக்கா. இது சீசன் இல்லை, நம்ம மல்லாட்டை சீசன் இல்லை. சீசன் இல்லைன்னாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது தண்ணி கலக்கா போட்டு தண்ணி கட்டி கலக்கா வேலையை வைக்க போகிறோம். அதனால தான் பாத்தி இழுத்துட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி பாத்தி இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எங்கள் தோட்டம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது 3 வருஷத்துக்கு குத்திக்கு போட்டுக்கிறோம். அதனால் அடுத்தவங்க கொல்லி, இது அடுத்தவங்க கொல்லியில் நாங்கள் பயிர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்தானி கேட்குறது பார்த்தீங்கன்னா உளுவுளு, அப்படியே அந்த கேட்கறது பார்த்தீங்கன்னா காராமணி, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது.
இது நாங்கள் மல்லாட்டுக்காக இது பண்ணிருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உளுல் இருக்குது பார்த்தீங்களா. இது உளுல் சீசன். இந்த ஒரு 2-3 மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த உளுல் தான் எல்லாமே மொத்தம் உளுல் சீசன் தான் போடுவாங்க. இது வந்து நம்ம ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை போட்டிருக்கோம். அந்த வேர்க்கடலைக்கு தாங்க மாங்க மாங்கன்னு காற்று அளந்து பார்த்தீங்கன்னா கெட்டை இழுத்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எப்படி கெட்டை இழுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு காற்று அளந்து இந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. 2 நாளாக இந்த ஒர்க் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு ஏக்கரா ஒரே மட்டும் இருக்க முடியாது இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா 2 நாளும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கராக்கும் நாங்கள் கெட்டை இழுத்துட்ருக்கோம். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஈரம் கொஞ்சம் இருக்குது. அதனால் ஒரு 2 நாள் 3 நாள் விட்டு தான் இதுக்கு தண்ணி கட்ட வேண்டியதாக இருக்கும்.
Hi smile queen, hi. சாப்பிட்டீங்களா? இப்போ தான் கஞ்சி குடித்தேன். கஞ்சி குடிச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செஞ்சு கொண்டு இருக்கேன். கேமரா நல்லா இருந்தால் எங்கள் ஊர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிட்டுவேன். கேமரா அவ்வளோ கிளியரிட்டி இல்லை, அதனால் ஓரளவுக்கு தான் தெரியும். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா வெறும் பச்சை பசேன்னு இருக்கும். அப்படியே இங்கேருந்து பார்த்திங்கன்னா சுத்தம் அப்படியே பச்சேன்னு இருக்கும். நல்லா இயற்கை காற்று, நல்ல ஒரு என்னென்னா இந்த ரொம்ப சுத்தமான காற்றுன்னுவாங்கள்ல, அது இந்த கிராமப்புறத்தில் தான் கிடைக்கும். எங்கள் கிராமம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கண்ணு கெட்ட தூரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் பச்சை பசேன்னு தான் இருக்கும். எப்படி இருக்குது? நான் மல்லாட்டை போட்டுக்கிறேன் இல்லையா, அது நம்ம இந்த கெட்டை போகிறதுல பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று ரெண்டு ஏறி வந்திருக்கும். அதை காமிக்கிறேங்களா. ஓகே நண்பா, வெயில் ஏறுனுக்குது. ஓகே பாய், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய் பாய் பாய், எல்லாருக்கும் பாய். இன்னும் பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு கெட்டை போடுற வேண்டியதாக இருக்குது. நல்லா கொஞ்சம் கெட்டை போட இது பண்ணணும்.